சொல்கிறா. ம் சாட்டர்டே ஆனாலே நீங்கள் கரெக்டாக கூப்பிடுவீங்க, ஆனால் நான் வரலடா. ஆமாண்டா, போன மாதம்லாம் வந்தேன், இனிமேல் வரமாட்டேன். ஏன்னா நான் சத்தியம் பண்ணியிருக்கேன். ஆமாம் ஆமாம், இல்லைடா இனிமேல் கூப்பிடாதீங்கடா, பாய்.
என்ன சத்தியம் சிவம் சுந்தரம்லாம் ஓடுது போல.
அதுவா, சனிக்கிழமை பசங்க கூப்பிட்டானுங்க பார்ட்டின்ட்டு, நான் வரல, சத்தியம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டேன்.
பா அழகு செல்லம், எனக்கே திருஷ்டி பட்டுரும் போல இருக்கு. இவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா உன் வாயிலேருந்து இதெல்லாம் கேட்கறதுக்கு. சரி, என்கிட்ட நீ எதுவும் சத்தியம் பண்ண மாதிரி தெரியலையே.
உன்கிட்ட சத்தியம் பண்ணல,
பின்ன யார்கிட்ட?
என் எக்ஸு கிட்ட சத்தியம் பண்ணியிருக்கேன்.
ஓ எக்ஸா? ஆ எக்ஸு. ஓ எக்ஸ் மேல சத்தியமா? குடும்பத்துக்காக உழைக்கிற உன் மைண்ட் ஃபுல்லாக டென்ஷனாக இருக்கும். போயிட்டு வாயேன், ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும்.
இல்லைம்மா, நான் அவன் மேலே சத்தியம் பண்ண
குடும்பத்துக்காக ரொம்ப உழைக்கிற மைண்ட் ஃபுல்லாக டென்ஷனாக இருக்கும். போயிட்டு வாயேன், ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கட்டும்.
இல்லைம்மா, நான் அவகிட்ட சத்
குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டம். ஆ வாங்கண்ணா வாங்கண்ணா. ஆ கீழே தான் வெயிட் பண்ணுறான் உங்களுக்காக. ஆ வாங்க வாங்க, வந்து கூப்பிட்டு போங்க. ஒரு மணி ரெண்டு மணி ஆனாலும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரும்போது கேப்ல கொண்டு வந்து சேஃபாக விட்டுட்டு போங்க அவனை. ஆ சரி, அவங்ககிட்ட ஃபோன் தரேன்.
ஹலோ, சரிடா நான் வரேன்டா. வந்து சொல்கிற ஃபோனை வை. சரிம்மா, நான் போயிட்டேன். உனக்காக மட்டும் போகிறேன்,
என்ன சொன்ன?
உனக்காக மட்டும்தான் போகிறேன், உனக்காக மட்டும் போகிறேன், உனக்காக மட்டும்தான் போகிறேன், உனக்காக மட்டும்தான் போகிறேன், உனக்காக மட்டும் தாண்டி போகிறேன், உனக்காக போகிறேன். இடியாப்பம்.